Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிங்களை நிறைய பேர் வந்து அவங்களுடைய பேட்டர்ன் வந்து மாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஸ்டைல் மாற்றணும், ஃபேஸ் மாற்றணும், உருவம் மாற்றணும், உயரம் மாற்றணும், உடல் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொதுவாக ஜிம்முக்கு போய் உடம்பெல்லாம் பில்டப் பண்ணுற மாதிரி அவங்க நம்மளும் வந்து அந்த கோழிங்களை எப்படியாச்சும் மாற்றி ஒரு புது ஸ்டைல் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இப்போ நினச்சிட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என்னதான் செஞ்சாலும் சில மாற்றங்கள் மட்டும்தான் வருது. ஒன்று கலர் மாறுது, ஒன்று சைஸ் மாறுது, சிலது ஃபேஸ் மாறுது. இப்போ இந்த ஃபேஸ் மாறுறவங்களுக்கு அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். கலர் வந்து நார்மலாக எப்போவுமே மாறும், அப் அண்ட் டவுன் ஆகும். அப்போது இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு விஷயம், நுணுக்கமான விஷயம், நம்முடைய முன்னோர்கள் எப்படி நம்ம சேவல் கோழிங்களை லைனேஜ் மாற்றி வேறு பிரீட்லேருந்து நம்ம வெப்போர் கோழிங்களை ஸ்டைல் மாற்றி அதோடைய இனத்தையே மாற்றி வச்சுருந்தாங்க அப்படின்ற விஷயத்த சொல்கிறேன். ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா இந்த விஷயம் வந்து ரியலாக நடந்த விஷயம். நம்மளும் ட்ரை பண்ணோம், ஆனால் நம்ம அதில் ஃபெயிலியர் ஆகிட்டோம். ஆனால் இதை வந்து சிலர் ட்ரை பண்ணி சக்ஸஸ் பண்ணி அவங்களுடைய சேவல்ஸ் கோழிங்க களத்திலே பறந்து அங்கே களத்தில் பறக்கும்போது இன்னும் நடந்த சில விஷயங்களும் நான் சொல்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே கைஸ், அதாவது இப்போ இந்த கழுகுலேருந்து கழுகு மாதிரியே ஃபேஸ் இருக்குது, கழுகு லைன் கழுகு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா மூஞ்சி வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும், மூக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். சில பேர் அந்த கழுகு ஃபோட்டோ மேட்ச் பண்ணி சேவல் கோழி மேட்ச் பண்ணி போட்டிருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கிற சில கோழிங்க வந்து எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு கழுகு மாதிரியே இருக்கும். இதுவும் நல்லா நீட்டு மூஞ்சி போட்டுன்னு அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கே ஒரு வித்தியாசமான அமைப்பாக இருக்கும், நீட்டு மூஞ்சாக இருக்கும். அந்த மாதிரி இனம் வந்து சில பேருங்க எப்படி கஷ்டப்பட்டு மெனக்கட்டு உருவாக்குனாங்கன்றது பெரிய சாதனை. ஸோ பெரிய சாதனைனா நம்ப முடியாத ஒரு சில விஷயங்கள் இதெல்லாம். எப்படி பண்ணாங்கன்னா, இது எப்படி நமக்கு தெரியும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம ஸ்டார்டிங்லேயே என்ன பண்ணோம், நம்ம ஜாலியாக ஊரில் இருக்கும்போது இப்போ நான், என் ஃப்ரெண்ட்ஸு, இன்னொரு ஃப்ரெண்ட்ஸு, 2-3 பேர் சேர்ந்து நமக்கு வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எங்கேயாச்சும் போய் சுற்றுறது, வேட்டைக்கு போகிறது, எங்கேயாச்சும் போயிட்டு இந்த மரம் செடி கொடி பழம் அது அந்த மாதிரி நொங்கு இளநீ நம்ம ஊர் பழங்கிழம் அதெல்லாம் இயற்கையாக ஜாலியாக குளம் குட்டை அப்படின்னு சொல்லி ஜாலியாக சுற்றிட்டு இருப்போம். நமக்கு இப்போ பொழுதுபோக்கே வந்து ஃபுல் டைம் பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கும். இப்போ ஜாலியாக நம்ம இருக்கும்போது இப்போது இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம சேஞ்சஸ் பண்ணி பார்க்குறோம். நம்ம சுத்தமாக நூறிலே சேவல் செட் பண்ணணும், சேவலும் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும், பெட்டையும் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அதே டைப்பில் நம்ம போகிறோம், சேவல் வாங்குறோம், பொட்டை வாங்குறோம். இருந்தாலும் வந்து அதுவும் நார்மல் தான். என்னடா கலர் மட்டும் தான் வித்தியாசம் இருக்குது. இந்த கலரை எப்படி மாற்றி நம்ம ரியலாகவே கோழிங்களை மாற்றி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் யோசனை பண்ணோம். அந்த பழைய வயசான ஆளுங்க நம்ம கூட நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அவங்களாம் என்ன சொல்லுவாங்க, இல்லைப்பா இது கழுகுலேருந்து போட்டு எடுத்தாங்க அப்படின்னு இந்த மாதிரி சின்ன சின்ன வேடை வந்து நமக்கு ஒரு குழு மாதிரி கொடுப்பாங்க. அப்படியா நம்ம நினச்சிக்குவோம், என்னடா கழுகுலேருந்து எப்படா எடுக்கும், கழுகு ஆல்ரெடி கோழி குஞ்சுங்களை பிடிச்சி தூக்கிட்டு போயிடுது, அது சாப்பிடுது, அப்புறம் கழுகு எப்படி நம்ம சேவல் கோழியில் போட்டு மிக்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மண்டையை குழப்பி நானும் அவனும் சேர்ந்து ஏதோ பண்ணுறோம். அப்படின்னா சரி ஓகே, அப்போ நம்ம மொதல் வந்து கழுகு போய் தேடுவோம், கழுகை வந்து எடுத்துகிட்டு வந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். இப்போ நம்ம ஊரில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கலர் கழுகுலாம் இல்லை, ரொம்ப கம்மியாயிடுச்சு. மலைப்பகுதி காட்டுப்பகுதியில் மட்டும்தான் இருக்குது. அப்போ வந்து சுத்தமாக அந்த வெள்ளை கழுகு இருக்கும், வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும், லைட்டாக டாட் போட்டுன்னு இருக்கும், இந்த பக்கம் இந்த பக்கம் டாட் போட்டுன்னு இருக்கும். ரொம்ப அழகான கழுகு அதுதான். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதை வந்து பிளான் பண்ணுறோம். ஓ, நம்ம அந்த வெள்ளை கழுகு பிடிச்சிட்டு வந்து வெள்ளை கழுகையும் வெள்ளை சேவல் கோழியும் மிக்ஸ் பண்ணோம்னா டோட்டலாகவே மாறி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை ஒரு புதுசாக ட்ரை பண்ண சொல்லிட்டு பண்ணுறோம். போகிறோம், மரம் மரமாக போகிறோம், தேடுறோம், காக்கா குருவிட்டு அடி வாங்குறோம், கழுகுகிட்ட அடி வாங்குறோம், மூஞ்சிலாம் கீறிட்டு மரம் ஆகி வருது. என்ன இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் நம்ம வந்து மீட் பண்ணுறோம். என்னடா இது, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நம்ம ரியலாக பண்ணுறது, இந்த பாம்பு பிடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பண்ணுவோம். இப்போ நம்ம சொல்கிறது இல்லை, எல்லாத்தையுமே பண்ணுவோம். பண்ணும்போது இப்போ நமக்கு இதுவும் சரி பண்ணலாமே அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பில் நம்ம அப்படி போகிறோம், தேடுறோம், போகிறோம், மரத்தில் போகிறோம். இப்போ அந்த கழுகு பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரமான இடத்துல தான் வந்து கூண்டு கட்டும். அந்த இடத்துக்கு நம்ம ஏறி போயிட்டு ரிட்டர்ன் வரணுன்றது ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை. ஒன்று பயம் வந்துடும், இன்னொன்று இந்த கழுகு தெரிஞ்சுன்னா கழுகுடைய கால் அப்படியே ஷார்ப்பாக அப்படி அந்த பிடிச்சதுனாக்கா அப்படியே அப்படியே கீறி எடுத்துரும். அந்த ஒரு பயம் வேற. என்னடா கழுகு அடிச்சதுனாக்கா என்ன ஆகும்னு தெரியாதுன்ற மாதிரி பயம்லாம் இருக்கும். இருந்தாலும் மெனக்கடுவோம், போயிட்டு கயிறுலாம் எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு செட்டப்பு, வலை கூண்டு அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு போவோம். போயிட்டு அங்கே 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 சுற்றுவோம், எங்கே எங்கே இருக்குதுன்றது தெரிஞ்சுக்குவோம். தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு உட்காந்து அப்படியே பார்ப்போம், எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஐடியா பண்ணி அப்படி இப்படி இப்படி பண்ணி எப்படியோ ஒரு கூண்டுலேருந்து ஒரே ஒரு கழுகு குஞ்சு நமக்கு கிடச்சிருச்சு. சின்ன கோழி, சின்ன குஞ்சு, இவ்வளோ பெருசு இருக்கும். அந்த அந்த கழுகுடைய குஞ்சு மேபி ஒரு மாதத்துக்குள்ளே விடையாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ இருக்கும். அந்த ஒரு மாதத்து விடை இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும். என்ன கழுகு சின்னது இல்லை, இவ்வளோ பெருசு இருக்கும். அந்த முடி, இந்த புறா குஞ்சுலாம் அந்த முடி வளர்ந்து வர மாதிரி டைப் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேஜ் இருக்கும்போதே தூக்கின்னு வந்துட்டோம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கழுகு கூண்டுலேயே போயிட்டு அந்த கழுகுடைய குஞ்சியை வந்து காலில் சங்கிலி கட்டி வச்சிட்டோம்னாக்கா அந்த தாய் கழுகு தகப்பன் கழுகு இல்லையா, அது போயிட்டு சஞ்சீவி மூலிகையை எடுத்துட்டு வந்து அந்த சங்கிலியை ஓப்பன் பண்ணி அந்த அதோடைய கழுகு குஞ்சியை வந்து காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது கதை நிறைய பேருக்கு தெரியும் இந்த கதை. இதெல்லாம் நாங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம், <laughs> நான் ட்ரை பண்ணியிருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் சக்ஸஸ் ஆகலை. சரி, இதை நம்ம ட்ரை பண்ணும்போது என்ன பண்ணோம், நம்ம அழகாக போயிட்டு எதுக்கு கோழி குஞ்சு கழுகு குஞ்சை பிடிச்சி சங்கிலியை போட்டு கட்டி அதுக்கு போய் மூலிகை எடுத்து வந்து வச்சுட்டு அந்த மூலிகை தேடிட்டு இருக்கிறத விட பேசாமல் நம்ம பெட்டர் என்ன பண்ணுவோம், டேரெக்டாக கழுகு குஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு வளர்க்கலாம்னு சொல்லிட்டு கழுகு குஞ்சியை எடுத்துகிட்டு வந்து வச்சு வளர்க்குறோம். கொஞ்சம் அளவுக்கு வச்சிருக்கிறோம், வளர்க்குறோம். கொஞ்சம் அப்படியே வளர்ந்து ஆளாகுது, அப்படியே கொஞ்சம் ஆளாகுது, கலர்லாம் வந்து சுத்தமாக சூப்பராக ஆயிடுச்சுங்களா. இப்போ அது ஆண் கழுகா பெண் கழுகான்றது நமக்கு தெரியாது. தெரிஞ்சாலும் நம்ம அதை வந்து கரெக்டாக ஓரளவுக்கு செட் பண்ண முடியும், தெரியாது. இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நமக்கு அந்த அளவுக்கு அப்போ வந்து இந்த டெக்னாலஜி லேபு அந்த மாதிரிலாம் கிடையாது. இதெல்லாம் டிஎன்ஏ எல்லாம் போட்டு கண்டுபிடிக்கிறது கஷ்டம் இருந்துச்சு. ஆனால் நமக்கு தெரியாது.
இப்போ இதெல்லாம் கொண்டு போய் செக் பண்ண முடியுமா முடியாதுன்னு நம்ம நாலேஜுக்கு இல்லை. சரி, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்படி வளர்க்குறோம் வளர்க்குறோம், கழுகு வந்து அப்படியே வளருது, கையிலேயே பழகுறோம், கையிலே இருக்குது, தோலில் உட்கார வச்சுட்டு இருப்போம், கையில் உட்கார வச்சுட்டு இருப்போம். சில நேரம் சைக்கிளில் போகும்போது சைக்கிளில் உட்கார வச்சுட்டு போவோம். அப்போ அந்த கழுகு வந்து நம்ம கூட வந்து ஃப்ரெண்ட்லியாக பழகிடுச்சு, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகிடுச்சு, நம்மளை விட்டு போகாது. நம்ம அதுக்கு தினமும் வந்து நல்ல இறைச்சி, நமக்கு என்னென்ன நமக்கு இறைச்சி கிடைக்குதோ எல்லாத்தையும் நம்ம போடுவோம். சில நேரம் பள்ளியாக இருக்கும், சில நேரம் எலியாக இருக்கும், சில நேரம் ஓணானா இருக்கும், சில நேரம் கோழியாக இருக்கும். இந்த மாதிரி விதவிதமாக நமக்கு எந்தெந்தெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம அதுக்கு வந்து போடுவோம். போட்டு அதை வளர்த்துட்டு வருவோம். அதுக்குன்னு சில இந்த கோழி குஞ்சுங்களாம் இருக்கும் இல்லையா, அந்த சீக்கடிச்சு நோவடிச்சு அது எல்லாத்தையும் நம்ம வந்து அது போடுவோம். அவங்க வந்து ஜாலியாக இருக்கும், அவர் அப்படியே ஜாலியாக சந்தோஷமாக இருக்குது, நம்ம கூடவே ஃப்ரெண்டாக பழகிடுச்சு, நம்மளை விட்டு போகிறதில்ல. நம்மளும் அதை விட்டுட்டோம், நீ எங்கேயாச்சும் போவா, ஆனால் போகிறதில்ல. இவர் நாளடைவில் நாளடைவில் என்ன ஆகுறாரு, கொஞ்சம் நாள் ஆக ஆக இவருடைய அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஆணா பெண்ணான்ற விஷயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. சேவல் எப்படி கூவுமோ அந்த மாதிரி சில விஷயம் இவர் பார்த்து தான் அந்த கத்துறது, ஒரு மாதிரி சவுண்டு மாற்றுறது, அந்த மாதிரி விஷயம் வந்து அப்படியே மாறிடுச்சு. ஆஹா மாறிடுச்சா, ரைட்டு ஓகே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை என்ன பண்ணுறோம், இந்த சீம் எடுக்கிறது அதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா. இதை வந்து நம்ம ஒரு கோழி கூட அப்படியே பழகுறோம், அப்படியே பக்கத்தில் போட்டு வச்சிருக்கிறோம். ஏன்னா சாப்பிட்ருமாச்சே, பக்கத்தில் போடுறோம், அது வந்து இருக்குது பார்க்குது. ஆனால் இதை உள்ளே போடும்போது அவர் இதை வேலை தீர்த்துறாரு, புரியுதுங்களா? அந்த கழுகு இவரை காலி பண்ணிடுறாரு. என்னடா இந்த மாதிரி இருக்குதுன்னும் போது நமக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் செட் ஆகலை. சரி ஓகே இதுதான் செட் ஆகலை. ஒருவேளை நம்ம சில பேர் நான் சொல்லுவாங்க, இந்த கண்ணை வந்து கட்டிட்டு கோழியை கொண்டு போய் காட்டில் எங்கேயாச்சும் ஒரு பக்கமாக கட்டி வச்சிட்டோம்னா ஆண் கழுகு வந்து மெரிக்கும். ஆண் கழுகு வந்து மெரிச்சுதுன்னா அதோடைய முட்டையை எடுத்து இனப்பெருக்கம் செஞ்சோம்னா கழுகும் கோழியும் மிக்ஸ் ஆகி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம அந்த வெள்ளையை தான் நம்ம மெயின் பண்ணுவோம். வெள்ளையை நம்ம கொண்டு போய் வெள்ளை கோழி என்ன பண்ணுவோம், ஒரு வாட்டி கண்ணை லைட்டாக கண்ணு பார்க்காத அளவுக்கு செஞ்சுட்டு அதை கொண்டு போய் நம்ம கட்டி ஒரு இடத்துல போட்டுட்டு தூரமாக உட்காந்துக்கிறோம். ஒரு கயிறை வச்சு கட்டிக்கிட்டு தூரமாக உட்காந்துக்கிறோம், கொஞ்சம் செட்டப்லாம் பண்ணிக்கிட்டு நம்ம இருக்கிறது தெரியாத மாதிரி. அப்போது அந்த கழுகு வந்து வருது, பார்க்குது, நம்ம இருக்கிறது அதுக்கு தெரியுது. அதனால அவர் வந்து அதுக்கிட்ட வரமாட்டேங்கிறாரு. சப்போஸ் நம்ம இல்லைன்னா அவர் என்ன பண்ணுவார், வருவார், இந்த நம்ம வச்சிருக்கிற கோழியை அடித்து காலி பண்ணிட்டு சாப்பிட்டு போயிடுவார். <laughs> அப்போ இதெல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகாத ஒரு கண்டிஷனே இருக்குது. சரியான அந்த ஒரு ஸ்டெப் நமக்கு தெரியல. ஓகே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக இருந்தோம் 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 இருந்தோம், முடியல. நிறைய பேர் நம்மள மாதிரி நிறைய பேர் செஞ்சிருக்கிறாங்க. அவங்க சொன்ன சில விஷயங்களும் நம்ம வந்து செஞ்சு பார்த்துருக்குறோம், முடியல. முடியலையா அதோட விட்டாச்சு, போ தொல்லன்னு சொல்லி விட்டாச்சு. இது நாளடைவில் நாளடைவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ஆளுங்க பழக்கமாக பழக்கமாக என்ன ஆகுதுன்னா, அப்போ ஒருத்தர் நம்மக்கிட்ட இந்த ஒரு சில கடையை சொல்கிறாரு. நாங்கள் எப்படிங்க இந்த எந்த லைனில் கோழி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்மள ஒரு பழகுறோம், பேசுகிறோம். ரொம்ப அவரு நம்மளை விட வயசில் மூத்தவர், நம்ம அவரை விட வயசில் ரொம்ப கம்மி இருந்தாலும் நம்ம கூட ஜாலியாக பேசுகிறாரு, பழகுறாரு. அப்படி இருக்கும்போது இன்னும் இருக்கிறாரு அவரு, இன்னும் இருக்கிறாரு, பெங்களூர்ல இருக்கிறாரு. பேர் நான் சொல்ல விரும்பல, பெங்களூர்ல இருக்கிறாப்புல. அப்போ அவர் என்ன ஆகுதுன்னா, அவரு சண்டை சேவல் கோழிங்கெல்லாம் வச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட ஒருத்தர் அவர் போக்குவரத்துல இருக்கிற ஒரு இந்த நரிக்குறவர்ன்றாங்க இல்லையா, இந்த மலைவாழ் மக்கள் அந்த மாதிரி இருக்காங்களே, அவர் என்ன பண்றாரு, அவரும் சில கோழிங்களை வச்சிருக்கிறாரு.
அப்போ அவருக்கும் இவருக்கும் வந்து பேச்சுவார்த்தை பழக்கமாகி அவர் என்ன பண்ணுறாரு, இவர்கிட்ட பேசுறாரு, இவர்கிட்ட இருக்கிற கோழி பார்க்குறாரு, என்கிட்ட கோழி இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுனோடனே அப்புறம் இவங்க அவங்க பழகுறாங்க, அவங்க இவங்க பழகி ஓரளவுக்கு ரெண்டு பேரும் இந்த கோழி வச்சு அவரும் இவரும் வந்து ஓரளவுக்கு பழகி ஓரளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஆயிட்டாங்களா. அப்போ என்ன ஆகுதுனாக்கா அந்த நரிக்குறவர் வந்து இவர்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவர் சில கதையெல்லாம் சொல்றாரு, அவரு செஞ்ச கதையெல்லாம் சொல்றாரு. நான் என்கிட்ட நான் நிறைய ஆரம்பத்தில் கோழி வளர்த்தேன், இது நாட்டு கோழி வளர்த்தேன், அது கோழி வளர்த்தேன், அப்புறமா நான் சண்டை கோழி வளர்த்தேன், சண்டை கோழியிலேருந்து நம்ம வந்து எப்படியாச்சும் ஒரு நல்ல இதை பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்கிறார், அந்த நரிக்குறவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இதே நம்ம செஞ்ச மெத்தேடு அவருடைய வாலிப வயசுலேயே அவரு, ஏன்னா அவங்களுக்கு வந்து இதுதான் வேலை பழக்கம் அப்படின்னும் போது அவங்களுக்கு சில நுணுக்கமெல்லாம் தெரியும், நமக்கெல்லாம் தெரியாது. இப்போ இருக்கிற அறிவாளி விஞ்ஞானிகளுக்கெல்லாம் தெரியாத நுணுக்கங்கள்லாம் அப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு தெரியும். அதை பார்த்து தான் நம்ம ஆளுங்க இப்போ கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவருடைய யங் ஸ்டேஜ்லேயே நம்ம செஞ்ச மாதிரியே அவரு ட்ரை பண்ணியிருக்கிறாரு. எப்படி எப்படியோ பிடிச்சி பண்ணி கழுகையும் நம்ம வெப்போர் கோழிகளையும் மிக்ஸ் பண்ணிட்டாரு. அதோடைய சீமனை எடுத்து இதில் போட்டு அதை போட்டு இதை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாரு. மிக்ஸ் பண்ணி விடைங்களை எடுத்து அதை அதாவது எடுத்து சேவலு கோழி குஞ்சுங்க எல்லாமே ஆயிடுச்சு அவர்கிட்ட. ஆயிடுச்சா அவர்கிட்ட மட்டும்தான், அதாவது எனக்கு தெரிஞ்சு நம்ம சர்க்கிள் ஃபுல்லாகவே அவர்கிட்ட மட்டும்தான் சக்ஸஸ் ஆன விஷயம். நம்மக்கிட்ட ஆகல, வேற யார்கிட்டையும் ஆகல, அந்த நரிக்குறவர்கிட்ட மட்டும்தான் சக்ஸஸ் ஆச்சு. சக்ஸஸ் ஆயிடுச்சா, ஓ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்கன்ற விஷயம் அவர் நம்மகிட்ட பேசும்போது அப்போதான் தெரியுது. ஏன்னா அந்த லைனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேரும் வச்சு வேற ஆளுங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியா அந்த கதை சொல்லி கேட்கும்போது நம்ம வந்து அவர்கிட்ட பேசி பழகி எப்படின்னு சொல்லும்போது அவர் சில கதையெல்லாம் சொல்றாரு. யாரு, இந்த பெங்களூர்ல இருக்கிறவர் சில கதையெல்லாம் சொல்றாரு. அப்போ அவர் ஒரு சில விஷயம் சொல்லும்போது நமக்கே ஆச்சரியம், நம்மகிட்ட இருந்தது இந்த மாதிரி நம்ம கூட ஒரு பழகுனவர், அப்புறம் அவர்கிட்ட நம்ம பேசி பேசி வந்து அவர்கிட்ட இருந்து நம்ம ஒரு சேவலும் பெட்டை நம்ம கொடுத்தாரு. கொடுத்துட்டு நம்ம கிட்ட இருக்கிற கோழி அவர் வாங்கிட்டு போனாரு. அதுக்கப்புறமா அப்படி பழக்கத்துல இருந்தார். அவர் எங்க போனாருன்னு தெரியல, ஏன்னா அவங்க தான் நாடோடி மாதிரி இருப்பாங்க, அங்கே போவாங்களே, அந்த மாதிரி எங்க போனாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவரும் போயிட்டாரு. நம்ம கிட்ட அந்த லைனேஜ் மெயின்டைன் பண்றோம் அப்படின்ட்டாரு. என்னடா இது பயங்கரமா ஆச்சரியமான விஷயம் ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம என்னென்னமோ பண்ண முடியல, கடைசியில் நம்மள மாதிரியே நம்ம முன்னாடி நிறைய பேர் ட்ரை பண்ணி சக்ஸஸ் பண்ண இருக்கிறாங்க உங்களுக்குன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கதை கேட்குறோம். என்னடா ஆச்சு எப்படின்னு அப்படின்னோடனே அவர் சொல்றாரு, அவரு சொன்ன கதையை வந்து இவர் நம்ம கிட்ட சொல்றாரு. இந்த மாதிரி நம்ம செஞ்ச மாதிரியே தான் அவரு சொல்லி, ஆனால் அவரு வந்து டோட்டலாக கொஞ்சம் மாற்றி இப்போல்லாம் வந்து சேவலை வந்து அவருடைய விந்தை எடுத்து பெட்டை கோழிக்கு போட்டு பில்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த டெக்னிக்கில் அவர் பண்ணியிருக்கிறார் அழகாக. அது மாதிரி பண்ணும்போது அவர் சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஆனால் இந்த கழுகுக்கும் வெப்போர் கோழிக்கும் வந்த சேவலுங்களை என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, அவர் சொல்றாரு, அந்த பெங்களூர்கார் சொல்றாரு, திடீர்னு இந்த சண்டைக்கு எடுத்துகிட்டு போவாங்க, அதை வச்சு களத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, களத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு களத்தில் சண்டை போட்டுன்னு இருக்கும்போது இது வந்து டோட்டலாக அமைப்பு வந்து வேற மாதிரி இருக்கும். மூக்கு வந்து கொஞ்சம் நீட்டாகவும், புடி பிடிச்சிருச்சுனாக்கா புடி விடாது, அந்த மாதிரி புடியாகும். ஏன்னா இந்த கழுகு என்ன பண்ணும், டைட்டாக பிடிச்சி இப்படி உதறி அப்படி இழுத்து பிச்சு திங்கிற இடம் இருக்கும் இல்லையா, அந்த மைண்ட் வந்து அந்த சேவலுக்கு இருக்குது.
களத்தில் சண்டை போட்டுனே இருக்குமா. சண்டை போட்டுனே இருக்கும்போது சப்போஸ் ஆப்போசிட்டை இவர் பிடிச்சி இப்படி பண்ணி அடிக்கும் போது இந்த தொல்லி, இந்த காது, இல்லை ஏதாச்சும் ஒரு பீஸ் பிச்சுக்கிட்டு வெளியே வந்துருமா. பிச்சுட்டு வெளியே வந்துருச்சுனாக்கா களத்தை விட்டு அந்த சேவல் களத்தை விட்டு அந்த பீஸை எடுத்துக்கிட்டு 2-3 ஸ்டெப்பு வெளியில் போய் அதை அந்த கழுகு தின்ற மாதிரியே தின்னுட்டு மறுபடியும் வருமா. அப்போ களத்தில் இதனால நிறைய சண்டையே வந்துருமா. என்னப்பா இது ஓடிச்சு ஆச்சா பூச்சானோன்னா ஐயோ அப்படிதான் அது வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் வந்து கொஞ்சம் நிதானமான சண்டை இல்லையா. அப்போ வந்து அவர் அது சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து சண்டை போடுமா. அப்போ எப்படி இருக்கு பாருங்க, எப்படி ஒரு இனத்தை வந்து இன்னொரு இனத்துல மிக்ஸ் பண்ணி புதுசாக ஒரு ஜெனரேஷன் உண்டு பண்ணி அந்த சேவல் கோழிகளை களத்துல விட்டு இது எப்படி இருந்திருக்கு பாருங்க. இதை வந்து பார்த்தவங்க இருக்கிறாங்க, வளர்த்தவங்க இருக்கிறாங்க. ஏன்னா நான் சொன்ன சில பேர் நம்ப மாட்டீங்க, என்னடா புது கதையா இருக்குது உருட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு. இது ரியல் கதை, உண்மையாக நடந்த விஷயம் இது. இன்னமும் மெயின்டைன் பண்றாங்க. அப்புறமா நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கோழி மேலே ஆசை வந்துச்சு. அவர்கிட்ட அதிகம் கிடையாது, அவர் லிமிட்டாக வச்சிருக்கிறாரு, அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கொடுக்கறது இல்லை. நமக்கு அது மேலே ஆசை ஆகிட்டு நம்ம அவர்கிட்ட கேட்குறோம், அவர்கிட்ட பழகுறோம், ஒரு செட்டு கொடுங்க கொடுங்க தரேன், பிரீட் ஆகட்டும் தரேன் பிரீட் ஆகட்டும் சொல்லி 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 அப்படியே ஒரு 3-4 வருஷம் அப்படியே இழுத்துட்டு போயிட்டாரா. அதுக்கப்புறம் இருக்க இருக்க அவருக்கு நம்ம கோழி மேலே வந்து ஆசை வந்து போச்சு. என்னடா நம்ம கோழி மேலே ஆசை வந்துச்சுன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற கோழி வந்து அவருக்கு கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணம், கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துடலாம், கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தினால அவர் அப்படியே இருக்கிற தரேன் தரேன் பிரீடாவில் அவன் எடுத்துகிட்டு போனான், இவன் எடுத்துகிட்டு போனான், அவன் சாவடிச்சான் இவன் சாவடிச்சான் அப்படின்ற விஷயத்த வந்து அப்படியே சொல்றாரு. அவர் கதை கதையாக கதை கதையாக சொல்றாரு. சொல்லும் போது என்ன பண்ணால் நம்ம கேட்குறோம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த லைனேஜில் இருக்கிற சேவலுங்க அவர்கிட்ட இருந்து நிறைய பேர் ஆட்டை போட்டு போனவங்களாம் இருக்கிறாங்க. இப்போ வந்து ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, அவர்கிட்டயும் இருக்குது. ஆனால் அவரு நம்ம வந்து தரமாட்டார், ஃபோட்டோஸ் கூட வந்து போட மாட்டார், இந்த மாதிரி ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணுவாங்கன்ட்டு இருக்குது. ஏன்னா ரியல் கதை. இந்த கதை வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆமான கமெண்ட்ஸில் பார்த்துருந்து இந்த கதை தெரிஞ்சிருந்தாக்கா கமெண்ட்ஸில் போடுங்க, ஆமாம் நான் எனக்கும் தெரியும், நானும் பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி போடுங்க. அப்போ தான் எல்லாருக்குமே நம்புவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க இந்த மாதிரிலாம் இருக்கு போல இருக்குன்ட்டு. அப்புறம் வந்து அவங்களும் சரி சொந்தமாக ஏதாவது யோசனை பண்ணி புதுசாக வித்தியாசமாக செய்யட்டோம். ஓகே கைஸ், அப்போ அவர்கிட்ட இருந்து நம்ம வந்து கேட்குறோம். கேட்கும்போது அவர் தரமாட்டேங்கிறாரு. ஆனால் அவர் மூலயமா அவர்கிட்ட இருந்த கோழிங்க அவருக்கே தெரியாமல் மற்ற அவங்கள்ட்ட போன இடத்துல எல்லாருமே நம்ம வந்து அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படியே கேஷ் பண்ணி கேஷ் பண்ணி கேஷ் பண்ணி பார்த்தோம்னா அங்கே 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 இருக்குது. ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த லைனேஜுக்கு பேர் பக்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் வந்து ஒரு அந்த ஒரு இடம் வந்து அப்படி சண்டை போடுது. ஆனால் இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியாது, இந்த வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியாது, கொடுத்து இந்த இங்கேருந்து போனவருக்கு மட்டும் தான் தெரியும். அங்கே அதே மாதிரி அவர் கூடவே பழகி இருந்து, பெங்களூர்கார் கூடவே பழகி இருந்து அங்கேருந்து சில கோழி கோழி, ஏன்னா இவர் வந்து கொஞ்சம் அடிப்பட்டவர், ஆக்சிடென்ட் ஆனவர், இவரால் வேகமாக நடக்கிறது போகிறது வரதெல்லாம் வந்து முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது இவர் பழக்கத்தை வந்து நம்பினாரு. முடியாத பட்சத்தில் அவருடைய சேவல் கோழிகளை யார்ட்டையும் அவர் நம்பி கொடுத்தார் இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்க, ஆட்டையை போட்டாங்க. அப்போ அந்த மூலியமாக கொஞ்சமாக கொஞ்சமாக வெளியில் ஸ்ப்ளிட் ஆகி ஸ்ப்ளிட் ஆகி அதுவும் நம்ம வெப்பர் கோழியை மிக்ஸ் ஆகி அந்த ஒரிஜினல் குவாலிட்டி ப்ரீடு வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. மிக்ஸ் ஆகி ஓரளவுக்கு என்ன ஆயிடுச்சுனாக்கா நான் அந்த பழைய அந்த செட்டப்பு மாறி அப்போது அந்த பழைய செட்டப், அந்த ஒரு அமைப்பு எல்லாம் மாறி ஓரளவுக்கு அப்படியே இருந்திருக்குது. ஆனால் இன்றைக்கும் அவர்கிட்ட வந்து அந்த கழுகுலேருந்து வந்த கோழிங்களுடைய இனத்தில் சேவல் கோழிங்களாம் வச்சிருக்கிறாரு. அது டோட்டலாகவே வேறு மாதிரி இருக்கும். நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன். சப்போஸ் எனக்கு அந்த ஃபோட்டோஸ் எதுவும் கிடச்சிதுன்னா ஆட் பண்ணுறேன், பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா அவர்கிட்ட நம்ம வந்து இப்போதைக்கு பேசுறது இல்லை. ஏன்னா அவருக்கும் நமக்கும் சில கொடுக்கல் வாங்கல் ஆயிடுச்சு. ஆனதுனால அவர் நம்மக்கிட்ட பேசுவார், நம்ம அவர்கிட்ட வந்து பேசுறது இல்லை, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒதுக்கியாச்சு. ஏன்னா அவர் கடைசியில் நம்ம கோழிங்களை ஆசைப்பட்டு நம்ம சேவல் கோழிங்க அவருக்கு கொடுத்து, சேவலும் கொடுத்து, கோழியும் கொடுத்து, கூடையும் கொடுத்து, பஸ்ஸுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் கொடுத்து, நம்ம இங்கேருந்து அவருக்கு அனுப்பி வச்சு அவர் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு அவர் நமக்கு எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் இல்லாமல் எதுவுமே நமக்கு ரிப்ளை எதுவும் இல்லை. அவர்கிட்ட இருக்கிற கோழியும் கொடுக்கல, நம்மகிட்ட வாங்கின கூடையும் கொடுக்கல, நம்மகிட்ட வாங்கின சேவல் கோழியும் கொடுக்கல, வாங்கின கோழிங்களுக்கு காசும் கொடுக்கல. அந்த மாதிரி வந்து அவருக்கும் நமக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆனதுனால நம்ம அவர்கிட்ட பேசுறது இல்லை. அவர் நம்மகிட்ட பேசுறதுக்கு விருப்பத்தில் இருக்கிறாப்புல இருந்தாலும் நம்ம பேசுறது இல்லை. சரி ஓகே வேணாம், இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு வேணான்னு சொல்லிட்டு ஒதுக்கியாச்சு. ஆனால் இந்த கழுகுலேருந்து வந்த வெப்போர் கோழிகளுடைய அமைப்பு சில விஷயங்கள் வந்து பார்த்தோம்னா கரெக்டாக கண்டுபிடிச்சலாம், இது இந்த லைன்லேருந்து வந்தது. அதுக்குன்னு சொல்லிட்டு சில அறிகுறிலாம் இருக்குது. இந்த பேய் வர்றதுக்கு சில அறிகுறிலாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்த சேவல் கோழியை வளர்க்குறது கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு அறிகுறிலாம் இருக்குது. அதில் பெஸ்ட்டு யாருன்னா அந்த பெங்களூரில் இருக்கிறவர், அவருக்கு தான் வந்து கரெக்டாக தெரியும். நம்ம சில விஷயங்களை வச்சு கேட்டு தெரிஞ்சுக்குவோம் தவிர, ஆனால் அவரு பார்த்தாலே தெரிஞ்சுக்குவார். அவருக்கு அது அதில் இருக்க சில நுணுக்கங்கள் எப்படின்னாக்கா, இந்த மண்டை மேலே அந்த கொண்டை இருக்கு இல்லையா, அந்த கொண்டை, அதாவது நம்ம கிட்ட இருக்கிற வெப்போர் கோழிங்களுக்கு இருக்கிற கொண்டைக்கும் இந்த இனத்தில் இருக்கிற கொண்டைக்கும் வித்தியாசம் இருக்கும். அதாவது இடம் கொஞ்சம் ஷிஃப்டிங்காக இருக்கும், அதோடைய ஷேப்பு டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும், அது டோட்டலாகவே கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும்னு வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு அப்படியே கழுகு பார்வையில் அப்படியே கொடூரமாக இருக்கும், அப்படியே ரொம்ப டேஞ்சராக கொடூரமாக இருக்கும். அதை பார்த்தாலும் நமக்கு ஆசை வரும், பரவாயில்லையே இந்த மாதிரி இந்த சேவலுக்குலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி. அப்போ இது வந்து ஒரு வித்தியாசமான ரியல் ஸ்டோரி. அப்போ நீங்களும் வந்து இந்த மாதிரி விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணினாக்கா வித்தியாசமான சில விஷயங்களை சாதிச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வித்தியாசமாக அந்த ஒரு ஸ்டெப்பு ஏறிட்டாலே அடுத்தடுத்து நம்மளுக்கு ஐடியாஸ் மாறி மாறி வரும். ஏன்னா நம்மளாம் நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதனால நம்ம அதெல்லாம் விட்டுட்டு அப்படி வந்துட்டோம். ஆனால் அதை சாதிச்சிருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்புறம் தான் நமக்கே தெரிஞ்சனால ஓ பரவாயில்ல. ஏன்னா இப்போ நான் திங்க் பண்ணுற மாதிரியே இன்னொருத்தர் திங்க் பண்ணுவார், இன்னொருத்தர் திங்க் பண்ணுவார், ஒருத்தர் தான் செய்வார், நாலு பேர் சேர்ந்து பேசுவாங்க. அந்த ஐடியா ஒருத்தர் கேட்பார், கேட்டுட்டு ஒருத்தர் செய்வார், மீதி எல்லாரும் வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க, அவங்களால செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து இந்த மாதிரி புதுசாக ஏதாவது செய்ய முடியுமா, அதுக்கோசரம் வான் கோழியில் கிண்ணி கோழியில் அந்த மாதிரிலாம் போயிடாதீங்க, அதெல்லாம் வந்து வேற ஐட்டம். இந்த கழுகுன்றது எப்படின்னாக்கா ரெக்கை வந்து பெருசாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு கழுகுக்கு ரெக்கை வந்து 1 மீட்டர் அளவுக்குலாம் இருந்திருக்குது, அவ்வளோ பெரிய கழுகுலாம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு பறவை இனத்தை இந்த ஒரு பறவை இனத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி அதுக்கு இதுக்கும் ஏதாச்சும் செட்டப் லிங்க் கொடுத்து புதுசாக ஒரு இனத்தை உண்டு பண்ணிட்டீங்கன்னா டோட்டலாக நம்ம வந்து ஒரு விஞ்ஞானி மாதிரி ஆகிடுவோம்.
புரியுதுங்களா? அதனால எப்படிலாம் வந்து வெப்போர் கோழிங்களை நமக்கு முன்னோர்கள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி மாற்றி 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 அந்த ஒரு கோழி, இந்த ஒரு கோழி, அவர் கோழி, இவர் கோழி, அந்த கலரு இந்த கலருன்னு சொல்லிட்டு மாற்றி மிக்ஸ் பண்ணி போட்டு உருவத்தையும் மாற்றி சில, அதாவது அந்த ஒரிஜினல் ப்ரீடை வந்து மெயின்டைன் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பழைய இனத்தில் பழைய இனம் பழைய இனம்ன்றாங்க இல்லையா, அந்த பழைய இன சேவல் கோழிங்கெல்லாம் இன்னமும் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே வராங்க. அப்படின்றது காரணம் இந்த மாதிரிலாம் மெனக்கட்டு இருக்கிறதுனால தான் அதை இன்னும் மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. சாதாரணமாக ஒரு நாட்டுக்கோழி இருந்தாக்கா ஒரு 6 மாதம் 7 மாதம் வளர்ப்போம், அப்புறமா பிடிப்போம், அப்புறமா அறுப்போம், வறுப்போம், சாப்பிட்ருவோம். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. இதெல்லாம் மெனக்கட்டு சாதனை பண்ணி உலகத்து விஞ்ஞானிங்க ராக்கெட் விடுற மாதிரி இந்த சாதனை. ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி சில நிறைய விஷயங்கள் இருக்கேன்ட்டு இதெல்லாம் நான் உங்களுக்கு அப்புறமா போட்டு விட்டேன், அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு விட்றேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். நான் உங்கள் தாதா.